Hello friends, welcome to village விஷயங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது கோல்டு சேவிங்ஸ் பற்றிய விஷயந்தான். கோல்டு சேவ் பண்ண ரொம்ப மெனக்கெட வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஈஸியாக கோல்டு சேவ் பண்ண நிறைய வழிகள் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு கோல்டு சேவ் பிளான் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். இந்த முறைகளில் ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், டெய்லி கோல்டு சேவிங்ஸு. ஆமாங்க, தங்கமயிலோட டிஜி கோல்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதே போல் தான் இதுவும் போத்தீஸோட ஸ்வர்ணமஹால் டிஜி கோல்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டும் ஒரே மாதிரியான திட்டம் தாங்க. ரெண்டும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் போன சதவீதம் மட்டும் நமக்கு மாறுபடும் தான். இதில் போய் என்ன இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம உழைப்புக்கு அதிக மதிப்பு இருக்குது அப்படின்னா நமக்கு சந்தோஷம் தானே, அதை தான் சொல்ல வந்தேன். எனக்கு தினம் வருமானம் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. வீட்டில் சேர்க்குற காயின்னு, அப்புறம் 10 ரூபாய் 20 ரூபா நோட்டில் வர்றது, அப்புறம் மளிகை பொருட்கள், வீட்டுக்கு பொருட்கள் வாங்கின மீதி பணம், இதுலேருந்து கிடைக்கிற தொகையை தான் வந்து நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் வந்து ஒரு 500 1000 சேர்ந்ததுக்கப்புறம் நான் என்னோடய அக்கௌண்ட்டில் கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுவேன். இதுலேருந்து தான் வந்து கோல்டு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். நான் சேமிக்க ஆரம்பித்த பிறகு சின்ன சின்ன தொகைன்னு எதையும் நான் அலட்சியப்படுத்துறது இல்லை. அனாவசிய செலவுகள் குறையிற மாதிரி தான் எனக்கு தோணுது. போன மாதம் நான் சேமித்த தொகை இது. இதில் ஒரு 500 ரூபா இருக்கும். 5 ரூபா காயின் மட்டும். நான் 20 ரூபா சேர்த்து வச்சது 10 ரூபாயாக எடுத்து வச்ச காசெல்லாம் இதில் இருக்குது. இந்த காசெல்லாம் இப்போ மொத்தமாக சேர்த்து கொண்டு போய் நான் பேங்க்கில் போட்டு பேங்க்கில் இருந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் கோல்டு வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இந்த சின்ன தொகை தான் இது. வீட்டுக்கார்ட்ட மேக்ஸிமம் ஏதாவது செலவுக்கு வேணும்னு கேட்டாருன்னா கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அமௌண்ட் அப்படியே கொண்டு போய்ட்டு நான் கோல்டு வாங்குறதுக்கு நான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் மாதத்தில் வந்து இடையில இந்த மாதிரி பணம்லாம் அடிக்கடி கிடைக்குங்க. இப்போ 200 500 அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டை கூட நான் வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் போட்டு வச்சுருவேன். போட்டுட்டு அதை எடுத்து அப்படியே நான் யூஸ் பண்ணிப்பேன். எப்போ கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்கோ அப்போ வந்து நான் கோல்டு வந்து வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அது வரைக்கும் கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து நான் போட்டு வைப்பேன். அதிகமாக கோல்டு ரேட் இருக்குது அப்படின்னா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பேன். அதை விட கொஞ்சம் குறைஞ்சிட்ருக்கு அப்படின்னா டக்குன்னு போயிட்டு எடுத்து யூஸ் பண்ணிடுவேன் கோல்டு வாங்குறதுக்கு. இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் பணம் வந்து அனாவசிய செலவு பண்ணுறேன் அப்படின்ட்டுலாம் இல்லை. அது இல்லாமல் இந்த மாதிரி பணம் கிடைக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, முன்னையெல்லாம் எடுத்து ஏதாவது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன் பெரும்பாலும். ஆனால் இப்போ கோல்டு சேவ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ கோல்டுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன அமௌண்ட் இல்லைங்களா. இப்போ இதில் 1000 ரூபாய் இருக்குது. 1000 ரூபாயில் நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் 100 மில்லி எடுக்கிறதுக்கு பதிலாக இப்போ இது போல் டிஜி கோல்டு மூலிமா நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இன்னும் கொஞ்சம்
அவங்க கொடுக்குற போனஸ் மூலிமா எக்ஸ்ட்ரா கோல்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அலைச்சல் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால நான் இந்த மாதிரி முறையை வந்து தேர்ந்தெடுத்தேன். இது எனக்கு கொஞ்சம் லாபமாக தான் தோணுது.
மொத்தமாக பணம் கோல்டு வாங்கணும்னு சேர்க்காம சின்ன சின்ன தொகையே வந்து நான் கோல்டு வாங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். தினம் ஒரு ரேட்டு இருக்கிறதால இப்படி சேர்க்குறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. தங்கம் நம்ம வாங்கலாம்னு நினச்சிட்டு சேர்த்திட்டு இருந்தோம் அப்படின்னா அது காரணமே இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பணம் செலவாயிடுது. அது நிறையா டைம் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன தொகையில் பணத்தை நான் சேகரிக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அதே போல் மனசில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்குது.
தங்கமயில் டிஜி கோல்டு எப்படி நம்ம ஆப் மூலியமாக யூஸ் பண்ணுறோமோ அதே போல் தான் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட இந்த டிஜி கோல்டு யூஸ் பண்ணுவோம் நம்ம.
100 ரூபாய் முதல்லேருந்தே இருக்குது. பணத்தொகை வந்து கட்டுறதுக்கு வரம்பு கிடையாது. அதே போல் தான் ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு விஷயந்தான். அது நமக்கு ரொம்ப சந்தோஷமானதும் கூட. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இருந்து இருக்கும், இல்லாமல் இருக்கும். டெய்லி நம்ம அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பணம் இருக்கும்போது கட்டிக்கலாம், இல்லாதப்போ நம்ம அப்படியே வச்சிடலாம். நமக்கு 300 நாள் வந்து நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 300 நாட்கள் பணம் செலுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம போய் பொருள் நகையாவோ அல்லது காயினாவோ நம்ம போய் எடுத்துக்கலாம். பணம் செலுத்தும் போதெல்லாம் வந்து கோல்டு வந்து அவங்க போனஸாக வந்து கொடுக்குறாங்க. இதுவும் வந்து தங்கமயில இதே போல் தான் இருந்தது இல்லைங்களா? அதே மாதிரி தான். அதுக்கு இதுக்கு என்ன போனஸில் என்ன டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் 75 நாட்களுக்கு 7%உம், அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதாவது கோல்டு வாங்குறதுக்கு அமௌண்ட்டு கட்டுறோம் அப்படின்னா நமக்கு 1050 ரூபாய்க்கு உண்டான கோல்டு வந்து போனஸாக நம்ம வந்து பெற முடியும். அதே தாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது 75 நாட்களுக்கு 5%உம், மூணாவது 75 நாட்களுக்கு 3%உம், கடைசி 75 நாட்களுக்கு 1% நமக்கு போனஸாக பெற முடியும். இது வந்து கடைசியாக நம்ம பொருள் எடுக்கும்போது இல்லை நம்ம காயின் எடுக்கிறோம் அப்படின்னா வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ், GST இது எல்லாமே வந்து நாம தான் பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த முறையில் கோல்டு வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு 100 மில்லி 150 மில்லி அப்படிலாம் நான் வந்து கோல்டு சேவ் பண்ணுறேன். அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த காயின் வந்து 100 மில்லி காயினு. இது வாங்கும்போது எனக்கு வந்து 850 ரூபா வந்தது. இதை வாங்குறதுக்கு நான் 850 ரூபா ப்ளஸ்ஸு நான் பஸ் போகிறதுக்கு வர்றதுக்கு பஸ்ஸுக்கு காசு வேறு செலவாகும் இல்லைங்களா, ஒரு 100 ரூபா ஆகும். அப்புறம் அங்கே போயிட்டு நான் வர்றதுக்குள்ளே டயர்டாயிருவேன். ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு நான் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு ஆகும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் எனக்கு தேவைப்படுது நான் போயிட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா. அது இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி காயின் எல்லாம் சேர்க்குறத விட நமக்கு ஒரு 1/4 பவுனு அரை பவுனு அந்த மாதிரி காயின் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது வாங்கினது தப்புன்னு நான் சொல்ல எனக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு சின்ன சின்ன காயினாக வாங்குறதுக்கு பதிலாக நாம் வந்து
இது போல் ஆப் மூலியமாக நம்ம வந்து நகை சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் நம்ம வந்து அதிகமாக வந்து கோல்டு சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் அமையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போன்ற பதிவுகளில் நான் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.